வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். இன்றைய பதிவில் உண்மை பதிவை பதிவிட விரும்புகிறேன். எனக்கு நடந்த உண்மை பதிவு தான். நாங்கள் அடுக்குமாடி குடியிருப்பில் குடியிருக்கிறோம். அதுவும் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறோம். இந்த ஃப்ளாட்டில் எப்படின்னா 9 ஃப்ளாட்டுக்கும் 9 டேங்க் இருக்குது. காமன் டேங்க்ல இருந்து டியூபு போட்டு நாங்கள் மோட்ரு போட்டு தண்ணி எடுக்கிறது வழக்கம். மோட்ரு வந்து சுவிட்சு வந்து கீழே ஆன் பண்ணணும். மேலே டியூபு செகண்ட் ஃப்ளோருக்கு மேலே போய் டியூப் போட்டு ஃபில் பண்ணணும். இந்த குடியிருப்பில் ஒரு நபரால் குடியிருப்பில் இருக்கும் அத்தனை பேருக்கும் ரொம்ப கஷ்டம். டியூபை போட்டு தண்ணி ஃபில் பண்ணலான்னு கீழே மோட்டர் போட்டால் நிறையாமே கொஞ்சம் ஒரு கால் டேங்க் வரும்போதே அந்த அடுக்குமாடியில் குடியிருக்கும் நபர் என்ன செய்வார், யார் டேங்க்கும் நிறைய விடாமல் டக்கு டக்குன்னு எடுத்துருவார். எடுத்து கீழே போய் ஆஃப் பண்ணிடுவார். இவர் வந்து யாருமே எதுவும் சொல்ல முடியலைங்க. ஒரு சமயம் அவரோட இந்த செயல் வந்து ரொம்ப அதிகமாக போகவும் மிகுந்த மன வேதனைக்கு ஆளாக வேண்டியிருக்கு. ஏன்னா அவரிடம் போய் சத்தம் போட்டாலும் அவர் செய்வதை செய்து கொண்டு தான் இருக்கின்றார். ஒரு சமயம் அவர் குணம் மாறி எல்லோருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விடுறாரு தண்ணி. ஒரு சமயம் இந்த மாதிரி பிரச்சனையை அடிக்கடி செய்து கொண்டு இருப்பதனால் ஃப்ளாட்டில் எல்லாருமே மன உளைச்சலுக்கு ஆளானார்கள். இதற்கு ஒரு தீர்வும் எங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா வந்து தனி செப்ரேட்டாக நம்ம போடணும் அப்படின்னும் போது குடியிருப்பில் உள்ள அத்தனை பேரும் வந்து ஒத்து வரவில்லை. இதனால் வந்து அந்த செயலை நாங்கள் வந்து அந்த மாதிரி போட முடியாது, நம்மளோட தலையெழுத்து என்று இருந்தோம். ஆனால் தலையெழுத்தையும் மாற்றக்கூடிய சக்தி ஸ்ரீ அன்னையிடம் இருக்கு. அவங்கக்கிட்ட நான் தினைக்கும் பிரார்த்தனை பண்ணேன். இந்த ஃப்ளாட்டில் எந்த குறையும் இல்லை, இந்த தண்ணி பிரச்சனை தான் பெரும் குறையாக இருக்கம்மா, நீங்கள் தான் இதை சரி பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னேன். அவங்கக்கிட்ட தினைக்கும் அந்த பிரார்த்தனையை வந்து ஒரு 3 நாட்கள் தான் நான் சொன்னேங்க. மறுபடியும் வந்து காலையில் வந்து நான் எப்பவும் போல் ரெகுலராக தண்ணி போடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தா நான் எப்பவுமே போய் போய் பார்க்கும்போதெல்லாம் என்னோடய டேங்க்கு ஃபுல்லாகவே இருக்கும். எப்படிடா நம்ம தான் போடலையே, யார் போட்டால் ஃபுல்லாக எடுத்தேன்னு நானும் நினச்சேன். ஒரு தருவாயில் நாங்கள் வந்து கேமராவில் பார்க்க ஆரம்பித்தோம், யார் நம்ம தொட்டிக்கு தண்ணி போடுறாங்க என்பதை. என்ன ஆச்சரியம்னா, நாங்கள் போய் எந்த நபர் அந்த ஃப்ளாட்டுக்கு தொந்தரவாக இருந்தாங்களோ அந்த நபரை காலையில் வந்து நாங்கள் டேங்க்கு தண்ணி நிரப்புனதும் அதை எடுக்காமல் ஃபில் பண்ணதும் தான் எடுத்துடுறாங்க.
மறுபடியும் அனைவருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டு திருப்பி எங்கள் டேங்க்லேயே ஃபில் பண்ணிவிட்டு மோட்டரை ஆஃப் பண்ணிடுறத கவனித்தோம். அதே மாதிரி ஈவினிங் ஆனால் ஆஃப்டர்நூன் அதே மாதிரி தண்ணி போடுறாங்க. அவங்களுக்கு வந்து அது ஒரு ஹேபிட் ஆகிடுது. அவங்க எப்படி மாறினாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் மறுபடியும் எங்கள் டேங்க்கில் மத்தியானமும் ஃபில் பண்ணிடுறாங்க, நைட்டு 6 o'clockக்கும் ஃபில் பண்ணிடுறாங்க. ஆனால் எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் போடுற வரை எங்கள் டேங்க்கு மட்டும் நிறைய விட்டுருவாங்க. எப்படின்னா அவங்க வந்து போட்டுட்டு கீழே போயிட்டு ஒரு குறிப்பிட்ட டைமில் வர்றதுக்குள்ளே எங்கள் டேங்க்கு எப்போவுமே நிறைஞ்சி இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு புரிஞ்சது, இதெல்லாம் ஸ்ரீ அன்னையின் செயல். தொந்தரவாக இருக்கும் நபரை மாறும் அளவிற்கு அவங்க வந்து அனுகிரகம் செஞ்சுருக்காங்க. அவங்க அருள் தான், அருளை தவிர வேறு எதுவுமே இல்லை. தண்ணி பிரச்சனை ஆனால் முழுமையாக தீர்வு கிடையாது. இது வந்து தற்காலிக தீர்வு தான். அதனால் முழு தீர்வு கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுட்டு வரேன். நிச்சயமாக இந்த தண்ணி பிரச்சனை முழு தீர்வு எனக்கு ஸ்ரீ அன்னை கொடுப்பாங்க, ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கொடுப்பாங்க என்ற நம்பிக்கை முழுமையாக இருக்குது. நம்ம விரோதியாக இருந்தால் கூட அவங்களோட செயல்களை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் நாம் சொல்லி பிரார்த்தனை செஞ்சால் அந்த விரோதியான செயல்களில் ஈடுபடுபவர்கள் மனதை மாற்றி நமக்கு ஏற்றது போல் மாறும் அளவுக்கு ஸ்ரீ அன்னை செய்வாங்கன்றது இந்த பதிவில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தப்பு செய்கிறாங்களே அவங்கள திருத்தணுன்ட்டு நம்ம கோபமும் படக்கூடாது. கோபம் வரதான் செஞ்சது எனக்கும். அவங்க இந்த மாதிரி செய்கிறாங்க, மோட்ரு டக்குன்னு கீழே போய் ஆஃப் பண்ணும்போது செகண்ட் ஃப்ளோர்லேருந்து கிரவுண்ட் ஃப்ளோர் போய் திருப்பி மோட்ரு போடுறது எவ்வளோ பெரிய கஷ்டன்றது வந்து உங்களுக்குமே தெரியும். அதுவும் பெண்களானவங்க வந்து கீழே இறங்கி மேலே போடுறது ரொம்பவே கஷ்டமான விஷயந்தான். ஆனால் வந்து ஸ்ரீ அன்னை அதற்கு தற்காலிகமாக எங்களுக்கு வந்து வழி செஞ்சுருக்காங்க. எனக்கு அதற்கு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக இந்த ஃப்ளாட்டில் அந்த முழுமையாக இந்த தண்ணீருக்கு தீர்வு கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு உண்டுங்க. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஒரு ஃப்ளாட்டுக்கு ரொம்பவே தொல்லையாக தொந்தரவாக இருந்தவரை ஒன்றுமே செய்ய முடியவில்லை என்று விட்டு தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்த பிறகு அந்த நபர் மனம் மாறி நமக்கே சாதகமாக செய்ய வைத்தது ஸ்ரீ அன்னையின் அருள். இந்த வீடியோ பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. நம்பிக்கையோடு நம்ம பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே வாங்க. நிறைய பேர் வந்து சிலருக்கு வந்து பிரார்த்தனை நடக்கிறது, சிலருக்கு நடக்க கால தாமதம் ஆகும் பொழுது மனசு தளர்ந்துடுறாங்க. அதுதான் நீங்கள் செய்யக்கூடாது. முழுமையாக அவங்கக்கிட்ட சரணாகதி அடைஞ்சு அவங்கக்கிட்ட அந்த பிரார்த்தனையை விட்டுட்டீங்கன்னா நீங்கள் வந்து நடக்காதுன்ற எண்ணத்தை விட்டுருங்க. கண்டிப்பாக sriஅன்னை வந்து அந்த பிரார்த்தனையை உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. உங்களுக்கு அதை ஏற்றது நல்லது என்றால் அவங்க நிச்சயமாக நீங்கள் உங்களோட பிரார்த்தனையை உங்களுக்கு நடத்தி மனம் தளராமல் நீங்கள் நம்பிக்கையாக பிரார்த்தனை செய்க. அனைத்து அன்பர்களும் நிச்சயமாக நீங்கள் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்கள் பிரார்த்தனை அனைத்துமே sriஅன்னை வந்து நடத்தி கொடுப்பாங்க. அப்புறம் முதல் வந்து நீங்கள் வந்து அந்த மனம் தளர்ச்சின்றது எப்பவுமே இருக்கக்கூடாதுங்க. மனம் தளர்வு அடைஞ்சிட்டா நிச்சயமாக நமக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்காது. மன தைரியத்தோட, நம்பிக்கையோடு, புத்துணர்வோடு நம்மளை பாதுகாக்க sriஅன்னை ஸ்ரீ பகவான் இருக்கிறாங்க. அவங்க அருளால் நம்ம அத்தனை கஷ்டங்களும் கண்டிப்பாக போக்குவாங்கன்ற நம்பிக்கை, அந்த நம்பிக்கை விதையை நீங்கள் விதைச்சிங்கன்னா அது செடியாக வந்து அது பூ பூத்து காய் காத்து ஆழமாக பதிஞ்சிரும். அப்போது sriஅன்னை மீது நமக்கு இருக்கும் நம்பிக்கை நம் மனசில் ஆழமாக இருக்கும் பொழுது தாங்க நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கும். பிரபஞ்சம்ன்றதுக்கும் sriஅன்னை சொல்கிற அத்தனை விஷயங்களுக்கும் முழு சம்பந்தம் உண்டுங்க. அவங்க வந்து பிரபஞ்சத்தை வந்து ஏற்கனவே அவங்க sriஅன்னை வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் இப்பொழுது வந்து பிரபஞ்சம்னா என்ன, நம் ஆழ் மனம் நினைக்கும் பிரார்த்தனை தான் பிரபஞ்சம். நம்ம ஆழ் மனசெல்லாம் ஆணி வேரா, நம்ம ஆணி வேறுனா என்ன, வேர் வந்து எப்பவுமே வந்து ஊடுருவி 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 மண்ணுக்குள்ளே போகும். அந்த வேர் போல நம்மளோட நம்பிக்கை நம் மனசில் ஆழமாக வேரூன்றி இருந்தால் நிச்சயமாக நம்ம பிரார்த்தனை கை கொடுங்க. நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.